ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க இருக்குது. ஸோ புது வருஷம் எப்படி இருக்க போகுது, எல்லாருமே புத்தாண்டு எப்படி இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சிக்கக்கூடிய ஆர்வத்தோடு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். மேசராசி என்பவர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய புதிய வருடம் எப்படி இருக்குது, என்னென்ன வகைகளில் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்க போகுது, கிரக சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே கிரக நிலைகள் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதாவது திருக்கணிதம் மற்றும் வாக்கிய முறைகளின்படி மாற இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா குரு ராகு கேது பெயர்ச்சி தாங்க. இந்த கிரகநிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது இந்த ஆண்டுக்கான பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வரக்கூடிய ஆண்டு மேசராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகளோட தான் இருக்காங்கன்னு சொல்லணும். மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்றம் இருக்குது. ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு இருக்கும். அதே சமயம் எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக வந்து திட்டமிடணும். திட்டமிடலையும் சரி, சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கிறதும் அவசியமான ஒன்று. பொதுவாகவே வந்து மேசராசிக்காரங்களுக்கு இந்த சோம்பேறித்தனம் அப்படின்றது ஒன்று இருக்கவே இருக்காது. தேனீக்களை போல் எப்போதுமே பரபரப்பாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னா அது இந்த மேசராசி நேயர்கள் தான். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அலுவலகத்தில் பெருமைகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பதவி பொறுப்பு இப்படி எல்லாமே வந்து கிடைக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா அதிகரிக்கத்தான் ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலுமே உங்களுக்கு வந்து குறையாது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதாவது மகிழ்ச்சிகள் அதிகமாக சேரக்கூடிய ஒரு ஆண்டு. நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடக்கும். பேச்சுக்கு மதிப்புக்கு எல்லாமே வந்து கிடைக்கும். எதுலேயுமே வந்து ஒரு சில நேரங்களில் நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பப்போ மறந்துடுவீங்க ஒரு சில விஷயங்களில். முன்னாடி நாள் பேசின விஷயம் கூட உங்களுக்கு அடுத்த நாள் ஞாபகம் இல்லாமல் போயிடும். அதனால் என்ன பேசுகிறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மறதியை வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரு சில முயற்சிகளெல்லாம் எடுங்க. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்கள் வர தொடங்கும். நல்ல விசேஷங்கள். வாழ்க்கை துணையோடு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகி அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்தாலுமே கூட புத்தாண்டு உங்களுக்கு எல்லாமே வந்து சரி பண்ணி கொடுக்க போகுதுங்க. பண வரவுலாம் சீராக இருக்கும். மேசராசிக்காரங்களுக்கு சனி பகவான் நடந்துட்டுருக்காரு, ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, என்னங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? சனி பகவான் ஏழரை சனியாக தான் இருக்கிறாரு. இருந்தாலுமே கூட மற்ற கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்குது அப்படின்றதுனால பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் இருக்காது. அதாவது பண வரவுலாம் நல்லாவே இருக்கும். பழைய கடன்கள் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து சுலபமாக நீங்கள் அடைச்சிடுவீங்க. கடனே உங்களுக்கு இருக்கவே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். சொல்லப்போனால் உங்களுடைய வாரிசுகளால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைங்களால் நீங்கள் பெருமை அடைவீங்க. அதுக்கான அமைப்புகள்லாம் இருக்குது. வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இதற்கான யோகங்கள் கிடைக்கும்.
பொருளாதார வர்த்தகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக ஏதாவது ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அதில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செய்யக்கூடாது. அதில் வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அவசரம் காட்டாதீங்க, பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தில் நம்ம அவசரம் காட்டக்கூடாது. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அதே போல் அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா மேசராசி என்பர்களே, உங்களுக்கு இது வரைக்கும் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கலாம், ஏற்றங்கள் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ உங்களுடைய திறமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான உயரிய ஒரு பதவியும் கிடைக்கும். அரசியல் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் செல்வாக்கு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். செல்வாக்கு மிக்க ஒரு காலம். எந்த ஒரு சமயமாக இருந்தாலும் சரி, வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா யோசிச்சு கொடுங்க. ஏன்னா நம்ம கொடுத்தா அதை செய்யணும். அப்போ தான் நமக்கான மரியாதையை வந்து நம்மளால் தக்க வச்சுக்க முடியும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் இதை எல்லாத்தையும் யோசித்து செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே கல்வியில் உங்களுக்கு வந்து சோம்பல் அப்படின்றது இருக்கவே கூடாது. ஸோ நீங்கள் கவனம் இல்லாமல் ரொம்ப சோம்பேறித்தனமாக விளையாட்டுத்தனமாக இருந்தீங்க அப்படின்னா படிப்பில் நீங்கள் முன்னேற்றம் பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் நல்ல ஒரு நிலைக்கு வரணும், நல்ல மதிப்பெண் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சோம்பலை வந்து உதறி தள்ளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ மேசராசியுடைய பெண்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். நல்ல ஒரு யோகமான டைமிங். சினிமா, இசை, கலை, படைப்பு துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும். நீங்கள் என்ன விஷயத்தை நோக்கி முயற்சி பண்ணுறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடக்கும். வாகனத்தில் போகிறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேகமாலாம் போகாதீங்க. அவ்வளோ வேகமாக போய் என்ன பண்ண போகிறீங்க? ஸோ வேகத்தை தவிருங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கார், அதையும் மறந்துடாதீங்க. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அடிவயிறு, முதுகு, அஜீரணம், நரம்பு உபாதைகள் இதெல்லாம் வரலாம். ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக மேசராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். ஆரோக்கியமான உணவுகளை வந்து சாப்பிடுங்க. சரியான நேரத்துக்கு தூங்குறது, சரியான சாப்பாடு சாப்பிட்றது இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தாண்டு மிகப்பெரிய அளவில் மாற்றம் கொடுக்க போகுது. அதை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இந்த டைமில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேசராசிக்காரங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தங்கத்தில் பண்ணுங்கள், இல்லைனா நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தா சனி பகவான் ஏற்கனவே மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் ரெண்டாம் தேதி குரு பயிற்சி நடக்க போகுது. டிசம்பர் அஞ்சாம் தேதி கா ராகுகேது பயிற்சி இருக்குது. ஸோ இந்த பயிற்சிகள் எல்லாமே வந்து இந்த வருடத்தை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றி கொடுக்கும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வேற வந்திருக்காரு.
இப்போ மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்மராசிக்கு அதிசாரத்தில் வந்து போக போகிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு விரயம் இருக்குது. சுப விரயம் தான் அதிக அளவில் இருக்கும். நீங்கள் அனாவசியமான செலவுகள் நடந்துருமோ அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய செலவுகள் எல்லாமே நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும். பழைய கடன்களை எல்லாம் அடைத்து புதுசாக நீங்கள் கடன் வாங்குறதுக்கான அமைப்பும் இருக்குது. ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்குது அப்படின்றதுனால அப்பப்போ உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. மரண பயங்கள் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் இப்போ போயிடும். இது வரைக்கும் உங்களுக்கு மரணம் ஏற்பட்டுடுமோ அப்படின்ற பயம்லாம் இருக்கும். இனிமேட்லாம் அப்படிலாம் இருக்காது. மகிழ்ச்சிகள் நிறைய நடக்கும். நிறைய நல்ல காரியங்கள் வந்து செய்து முடிப்பீங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரும். சங்கடங்கள் வந்து விலகும். ஒரு நல்ல நிலைக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி தான் எல்லாத்துக்கும் காரணம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதுசாக உத்தியோகம் கிடைக்கும். புதுசாக படிப்பு படிப்பீங்க. பிஹெச்டி முடிக்காதவங்களாம் அந்த டைமில் பிஹெச்டி முடிப்பீங்க. ஸோ அதெல்லாம் முடிக்கிறதுக்கான யோகம் இருக்குது. அரசாங்க ரீதியாக வேலை வாய்ப்புகளும் நிறைய உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த டைமில் அரசியல்லையும் வெற்றி இருக்குது, அரசாங்கத்துலேயும் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. இந்த மாதிரி எல்லா வகையிலையுமே நீங்கள் நல்ல மாற்றங்களை தான் பார்க்க போகிறீங்க. தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், படிப்பு சம்மந்தமாக இருக்கட்டும், இப்படி எதெல்லாம் நீங்கள் நீண்ட நாளாக வந்து கவலை அப்படின்னு பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் மாறிடும். மனசில் நிம்மதி கிடைக்கும். நிரந்தரமாக உங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வழி கிடைக்கும். வியாபாரத்துலேயும் அப்படிதாங்க, தைரியமாக இறங்குவீங்க, இறங்கி செயல்படுவீங்க. பல தொழில் அமைப்பு கிடைக்கும். ஆன்மீகத்தில் நிறைய அனுகூலம் இருக்கும். ஆன்மீக ரீதியாக பெருசாக உங்களுக்கு பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். கடல் கடந்து நீங்கள் போய் தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. நிச்சயமாக மேசராசிக்காரங்க இருக்கக்கூடிய இடத்துல புதுசாக வீடு கட்டுவீங்க. கடல் கடந்து வீடு வாங்குறதுக்கான யோகம், நிலம் வாங்குறதுக்கான யோகம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்போலாம் நடக்கும். இருந்தாலும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் இந்த காலகட்டங்களில் அனுமன் வழிபாடு செய்யுங்க. அனுமன் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் அனுமன் சாலிசா கேளுங்க. ஸோ தினந்தோறும் அனுமன் சாலிசா நீங்கள் கேட்குறது ரொம்ப நல்லது, சொல்கிறது அதை விட நல்லது. அதே போல் உக்கிர தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. வராகி காயத்ரியை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு சில தெய்வங்களை நீங்கள் இந்த வருடம் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்கும். கண்டிப்பாக பிரச்சனைலாம் உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று சொன்னீங்க அப்படின்னா கூட அதை வந்து காதில் போட்டுக்காதீங்க. நீங்கள் பாட்டில் உங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருங்க. யாருக்கிட்டையும் ஆர்கியூ பண்ணாதீங்க. நீங்கள் வாக்குவாதம் பண்ண பண்ணால் உங்களுக்கு தான் பிரச்சனை. தேவையில்லாத விஷயங்களை பேசவே வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு மேசராசிக்காரங்க இந்த வருடம் அமைதியாகவே இருந்துடுங்க, அதுதான் நல்லது.
ஏன்னா வருடம் முழுக்க உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் போய் வீணாக அவங்கள்ட்ட சண்டை போடணும், வாக்குவாதம் பண்ணணும்? நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு போயிடுங்க. யார் என்ன சொன்னாலும் அதை பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணாதீங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருப்பீங்க. சோம்பேறித்தனம் அதிகமாகவே இருக்கும். நைட்டில் தூக்கம்லாம் கம்மியாக இருக்கும். ஸோ அதிகமாக செல்ஃபோன்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. செல்ஃபோன் பயன்பாட்டெல்லாம் குறைச்சிக்கோங்க. நல்லா இரவில் நல்லா நிம்மதியாக தூங்குங்க. காலையில் பார்த்தீங்கன்னா கடுமையான வேலை முயற்சிகளை செய்யணும். இரவில் நிம்மதியாக நீங்கள் தூங்குறது ரொம்ப நல்லது. தூக்கமின்மை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்துடும். அதனால் நல்லா வந்து தூங்குங்க. எடுத்த காரியத்தில் எல்லாமே உங்களுக்கு வெற்றி இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் வராது. அதாவது உங்களுக்கு மனசுக்கு வருத்தம் தரக்கூடிய விஷயங்கள் கூட இப்போ படிப்படியாக நீங்கிடும். ஸோ உங்களுடைய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகள் நடந்திருந்தாலுமே கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். பெரிய படிப்புகள், விருதுகள்லாம் வாங்கலாம், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மேசராசிக்காரங்களுக்கு புத்தாண்டுல ரொம்ப சிறப்பாக நடக்க இருக்குங்க. புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத மேசராசினர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டே இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.